நம்ம ஊரோட பணம் வரும். தக்கனங்களா பேபி தாத்தா இப்ப முடியாத கரெக்டாக பற்றி இறங்கிச்சேன். கோடி பணம் வந்துடும். எங்கள் அத்தையா தான் சொன்னேன். உனக்கு தான் பணம். எங்களுக்கே பணம் உனக்கு தான்.
10 நிமிஷம் வாங்க.
நீ வீடியோ எடுக்கிறது நான் வாய் கொடுக்கணுமா?
என்னம்மா அதுதான் பாரு.
இங்க வாங்க வாங்க. மீன் சேர்த்து மீன் சாப்பிட்றீங்களா? ஏய் Sathvika மீன் கொடுக்கலாமா? வாங்க. இப்போ வந்து Sathvika வந்து மீன் வந்து சாப்பிட்டு டேஸ்ட் பண்ண போறாங்க.
ஒரு நாளைக்கு வரீங்க, ஏதோ பேசுகிறேன். கீழே இருக்கு ஒன்றுமே முடியாது. ஒரு ரெண்டு அண்ணன் விட்டு போனாக்கா
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு சொல்ல, எப்படின்னு சொல்லு. சந்தோஷமா. நல்லா இருக்கா? எப்படி இருக்க? எப்படி இருக்க சொல்லு. ஃபிஷ் ஃப்ரை எப்படி இருக்கு சொல்லு. டேஸ்டா இருக்கா?
டேஸ்டா இருக்கு சொல்லு.
டேஸ்டா இருக்கா? நல்லா இல்லையா? எதா இருந்தா சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் வேணுமா? நல்லா இருக்கு சொல்லு. நல்லா இருக்கு சொல்லு.
நல்லா
இந்த சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. எப்படி சொல்லணும் பாப்பா? எப்படி சொல்லுவீங்க? சூப்பரா இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேணுமா? சரி, Sathvika பங்கு எப்பயே கொடுத்துருங்க, அப்புறம் சாப்பிட தராதீங்க. அவ்வளோதான், காலி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், சரியா போச்சு.
Sathvika பங்கு எல்லாத்தையும் இப்பயே சாப்பிட்றாங்க, அப்புறம் திருப்பி வந்து கேட்கக்கூடாது. ஹாய் சொல்லு. Hi friends. Hi friends. என் பேர் என்னம்மா?
ரசம் தாளிச்சு
மீன். மீன் வெந்துருச்சு. இது நீ திருப்பணுமா? சரி, நான் மத்தலி விட்டேன். ஓகே, சரி, ஓகேம்மா. சரிம்மா, முடியுமா?
பேபி கூட வார்த்தை பேசவும் நின்று.
வெங்காயம்
இப்போ வந்து மீன் ரெடி ஆயிடுச்சு, ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து ரசம் வைக்கிறதுக்கு கடாய் வச்சாச்சு.
ரசம் தாளிக்க போகிறோம்.
ஓகேவா? இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து ரசம் வைக்க போறோம். ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க, ரசம் வைக்க சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
வாங்க ரசம் வைக்கலாம் வாங்க. சொல்லுங்க சொல்லுங்க. அடுத்து நம்ம ரசம் வைக்க போறோம். ஆமா ஆமா. இப்போ வந்து மீன் வந்து ஃபுல்லா வெந்துருச்சு. மீன் எடுத்துக்கலாம். அப்ப நம்ம ரசம் வைக்கலாம். ரசம் வைக்கலாம். நம்ம ரசம் வைக்கலாம். டேஸ்டான ரசம் வைக்கலாமா?
பத்த வைக்கட்டா?
டேஸ்டான ரசம் எப்படி இருக்குது உங்களுக்கு சொல்லி தர போறோம்.
ம்
வாங்க. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பு வந்து பத்த வச்சுக்கலாம். பாத்தீங்களா? அடுப்பு பத்த வச்சுட்டு இப்பதான் தண்ணிலாம் ஊற்றணும். டியர் இன்னும் யாருமே லைவ்ல காணோம்.
நானே குடுத்துட்டா.
எடுக்கக்கூடாது.
ஓகே.
பையன்.
ஐயோ.
என்ன எடை என்ன என்ன எடை என்ன எடை? ம் ம்
இருமா, ஒரு நிமிஷம் இருமா, இருமா.
என்ன ஊத்துட்டா?
என்ன கேமரா தெரியுது. கம்முனு இருமா.
விட்டு
நெட்டு கிடைக்கல. நெட்டு கிடைக்கல, எல்லாமே தெரியும் என் பொண்ணுக்கு. நெட்டு கிடைக்கல, எல்லாம் கிடைக்கல.
நெட்டு கிடைக்கலையா?
இருமா,
என்ன காடில்ல.
நெட்டு கிடைக்கல.
அடா இராமா.
வாங்க உங்க வீடியோவை நீங்களும் சரி செல்ல பண்ணுங்க.
இது எங்க அப்பா இப்படிதான் எதனா பேசிட்டு இருப்பாரு, அவரை கண்டுக்காதீங்க.
ம். வேணாம் வேணாம், முதல்ல இதெல்லாம் கெட்டாங்க.
நம்ம கை
ம்.
ஓகே.
ஓகே.
ம் சரி, ஓகே, இருங்க.
பாய் பாய்.
எங்க ஆயா சமைச்சிட்டு இருக்காங்க.
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு.
இப்போ நம்ம ரசம் வைக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு.
பாப்பா.
ஓகே
ஓகே.
ஓகே. ஆயா செய்யறது பாரு, ஆயா என்ன செய்யறாங்க பாரு.
ரெண்டு வரமிளகா.
மம்மி.
மம்மு செய்யணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரசம் வச்சுட்டு இருக்கோம். ரசம் பாருங்க அம்மா வைக்கிறாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பெருங்காயம் போட்டாச்சு. இப்போ அது என்ன அரைச்சி தனியாக வந்து தக்காளி, மிளகு, ஜீரகம்,
பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி,
பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி அதான் அரைச்சி வச்சிருக்காங்க. புளி எல்லாம் சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் கொட்டி மிக்ஸ் பண்ணியாச்சு.
உப்பு போட்டாச்சு.
உப்பு வந்து தேவையான அளவு போட்டிங்களா? பண்ணுமா?
போட்டாச்சு.
உப்பு வந்து போட்டாச்சு. அவ்வளோதான். சாத்தை அடிக்கக்கூடாது ஆயா வந்து பாருங்க. இந்த சாத்தை போட்டு வச்சு சமைக்கிறது ரொம்ப கஷ்டம். அட்டகாசம் தாங்க முடியல. ஆயா என்ன ஆகுறாங்க?
ஒரு கொதி வந்தோடனே
ரசம் ரசம் வச்சா சொல், ரசம் வச்சாச்சு, ரசம் வச்சாச்சு. ஓகே, இப்போ மீன் வந்து எடுத்துடலாம். ம் சரி, ஓகே.
இது நானும் இது நானே இருக்கேன்.
மீன்லாம் வெந்துருச்சுல? ஆ இல்லை, நீ எடுக்கக்கூடாது, சுடும். நானே எடுத்துறேன். ஆமாம், பாப்பா கையில சூடு பட்டுரும்ல.
பூ போட்டுக்கோ.
ஆமாம் ஆமாம், சூடு பட்டுரும்.
ம்
ஒன்று கொஞ்சம் ஒன்று கொஞ்சம்.
அம்மாவுக்கு சுட்டுச்சு. ஆமாம்,
ஆ போடு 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 போடு.
போதும் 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 போதும்.
ஏன்னா இதெல்லாம் எடுக்கணுமே.
இல்லை இல்லை.
ஆமாம், இப்போ எல்லாத்தையும் சாப்பிடணும்ல, பூண்டுலாம் தூக்கி போடக்கூடாது என்ன?
ஆ
ஆ மீன் மட்டும் சாப்பிடுவியா?
நீ மட்டும்.
ஆ
ஒரு கொதி வந்தோன்னே நிறுத்தி விட்டுடு.
இப்போ ரசம் வந்து நம்ம கொதிக்கிறதுக்கு முன்னாடியே கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டு வைங்க, கீழே வைங்க, நிறுத்தி வைக்கலாம்.
ஒரு கொதி வந்தோன்னே
இப்போ நம்ம வந்து ஆட்டுக்கால் குழம்பு மீன் வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த பக்கம் ரசம் இருக்குது, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் என்ன சமையல் எல்லாரும் சொல்லுங்க.
ஓகே
ஓகே, ஹாய் சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா கேளுங்க. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டியா?
சாப்பிட்டீங்களா?
நீ சாப்பிட்டியா?
ம், சாப்பிடலையா? உங்கள் வீட்டில் என்ன சமையல்? உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்க.
வேணாம்.
ஏன் வேண்டாம்? சரி சரி. ம், பாப்பாவுக்கு ரொம்ப புழுங்குது வேற. சரி, சீக்கிரமாக ஏசி போட்டுக்கலாம்.
ம்
ஓகே ஓகே.
கொத்தமல்லி தழை.
இப்போ ரசம் வந்து, ஆமாம், ரசம் வந்து பொங்குது.
ம் ம்
ரசம் வந்து பாருங்க, இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழைலாம் போட்டு நம்ம கேஸை இப்போ ஆஃப் பண்ண போகிறோம்.
கொதி வர பார்த்துட்டு
ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ஆட்டுக்கால் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷு, ரசம், சாப்பாடு எல்லாம் ரெடி. உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள். இங்க பாருங்க, என் பொண்ணு அட்டகாசம் தாங்க முடியல. உங்கள் பேர் சொல்லுமா, உன் பேர் என்ன? உன் பேர் சொல்லுங்க. Sathvika. உன் பேர் சொல்லுங்க. இங்கே சொல்லு, சொன்னதான் அம்மா தருவேன்.
Sathvika ஃபுல் பேர் சொல்லு.
ஆ,
சரி, பாய் லைன்ல இருக்கிறா, பார்த்துனே இருக்கிறா.
பாட்டு.
நான் பார்த்துனே இருக்கிறான்.
உங்க பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
சாத்து.
இங்கே சொல்லுங்க.
நான் சண்டை போயிருக்கு.
சண்டை போடுக்கா தாத்தா, சண்டை போடாத சொல்லு. தாத்தா வந்து சண்டை போடுறோம். உங்க பேர் சொல்லுங்க, அவ்வளோதான், முடிச்சிடலாம், பாய் சொல்லிடலாம். சரி, உங்க பேர் சொல்லுங்கம்மா.
டக்கு டக்கா பேபி போங்க.
என்ன கக்கா தக்கவே ஒருத்தவங்க ஹாய் சொல்லிருக்காங்க பாரு. யுவராணி ஹாய் சொல்லிருக்காங்க. ஹாய் சொல்லு யுவராணிக்கு ஹாய். பாருங்க, டக்கா டக்கா பாய் பாட்டு பாடுங்க. பால்வாடிக்கு போறியா? பால்வாடிக்கு போறியா? பால்வாடிக்கு போறனால வேணாதான்.
வேணாமா? பாய் எட்டு விடு பாய் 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 இந்த இடத்துல விட்டுருங்க.
அவள் வரைக்கும் வேணாம்.
பால்வாடினாலே வேணாம் தான் சொல்லுவாங்க. பால்வாடி போறீங்களா? அவ்வளோதான்.
சாப்பாடு சாப்பாடு ரைஸ் காமிச்சிட்டியா?
ஆ, பால்வாடி போறாங்களே வேணாம் தான் என் பொண்ணுக்கு. சரி, நம்ம போயிட்டு எல்லாத்தையும் ஒரு காட்டிட்டு வந்துடலாமா? வா வாங்க. இங்க பாருங்க, சாப்பாடு ரெடி.
குழம்பு கிண்டி காட்டு.
பார்த்தீங்களா? இது வந்து ஆட்டுக்கால் வந்து குழம்பு. ஓகே, ஆட்டுக்கால் குழம்பு எப்படி செய்யறதுன்னு நம்ம லைவ் வீடியோவில் போட்டிருக்கோம், பார்த்து செய்யுங்க.
பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு,
No. No.
அப்புறம் ரசம். டுடே நம்ம வீட்டில் இதான் லஞ்சு. இறங்க.
No.
நாங்க சாப்பிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து வீடியோ வந்து முடிக்க போகிறோம். நீங்களும் இதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பாய். தாத்தா நீ பாய் சொல்லுப்பா, முடிச்சிடலாம். வா வா, bye sir, bye sir, bye friends.
Bye. Bye.
இன்னொரு நாள் லைவ் வீடியோவில் சந்திக்கிறோம். பாய். நிறைய பேர் Subscribe பண்ணா பார்க்குறீங்க, நிறைய பேர் Subscribe பண்ணீங்க, அப்போ தான் நம்மளும் நிறைய வீடியோலாம் போட முடியும். பாய் பாய்.
Bye. Kami
Flying kiss bye.
Bye. நம்ம வீட்டு சாமிக்கும். Baby.